மந்திர மாந்திரீக கட்டுகளை உடைப்பதற்கும் உங்களுக்கே தெரியாமல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை, குறிப்பாக செய்வினை சூன்ய கோளாறுகளை உங்களிடமிருந்து நீக்குவதற்கும் உதவக்கூடிய அழிஞ்சில் மரத்தின் மை பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. இந்த அழிஞ்சில் மரமானது மூன்று வகைகளாக இருக்கிறது. அவற்றில் சிறந்ததாக இருப்பது செந்நிற அழிஞ்சில் மரம். இந்த அழிஞ்சில் மரமானது சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த அழிஞ்சில் மரத்தின் பயன்களை பற்றி சித்தர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். நமது முன்னோர்கள் இந்த மரத்தினை பற்றிய நல்ல அறிவை பெற்றுள்ளதால் அவற்றை முறையாக பயன்படுத்தி பலருடைய வாழ்வை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து காப்பாற்றி இருக்கிறார்கள். இந்த அழிஞ்சில் மரமானது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை கொண்டது. பாறை நிலங்களிலும் வறட்சி அதிகமான நிலங்களிலும் இவற்றை நீங்கள் காணலாம். இந்த அழிஞ்சில் மரமானது பலவித சக்திகளை கொண்டு இருக்கிறது. மருத்துவ மற்றும் மாந்திரிக பயன்களுக்கும் இந்த மரமானது பயன்படுகிறது. நாம் இன்று இந்த அழிஞ்சில் மரத்தில் செய்யக்கூடிய மை பற்றிய காணொலியை முழுமையாக காணுவோம். இந்த மை தயாரிக்க நமக்கு தேவைப்படுவது ஏர் அழிஞ்சில் மரத்தின் விதை, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் மற்றும் எந்த நபர் செய்கிறாரோ அல்லது எந்த நபருக்காக நாம் செய்கிறோமோ அவருடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கு உண்டான மரம், செடி, கொடி ஆகியவற்றின் வேர் அல்லது பட்டை, இலை போன்றவற்றை அந்தந்த ராசிக்காரர்களுக்கு உரிய நன்னாளில் பறித்து வந்து புதிய மண் பானையில் போட்டு பச்சை கற்பூரம் கொண்டு அவற்றை எரிக்க வேண்டும். எரித்த பிறகு அதில் கிடைக்கக்கூடிய கரியை சுத்தமான பசு நெய்யுடன், அது காராம்பசு நெய்யாக இருந்தால் மிகவும் நல்லது, கலந்து குலதெய்வ மந்திரம் மற்றும் எந்த நபர் செய்கிறாரோ எந்த நபருக்காக செய்கிறோமோ அவருடைய இஷ்ட தெய்வ மந்திரத்தை உச்சரித்து நெற்றியில் திலகமாக இட்டுக்கொண்டு நாம் செல்லும் பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு பெரிய கெட்டவை நடக்க இருந்தாலும் அவை அனைத்தும் நம்மை கண்டு சூரியனை கண்ட பனி போல விலகி போகும். இது நல்ல பலனை தரக்கூடிய மையாக இருக்கும். நமது காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி அழிஞ்சில் மரத்தின் மையை தயார் செய்து பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து முறைப்படி இவற்றை பறித்து வந்து நல்ல சுத்தமான இடத்தில் மனநிலையை ஒருநிலைப்படுத்தி அதற்குண்டான மந்திரங்களை பிரயோகம் செய்து மையாக தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த அழிஞ்சில் மரம் கிடைக்காத அல்லது இது போன்ற முறையை பயன்படுத்தி அழிஞ்சில் மை தயாரிக்க முடியாத இயலாத அன்பர்களாக இருந்தால் எம்மை எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அழிஞ்சில் மர மையை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.